ஒரு காட்டுல கோகோ குருவி தன் பொண்ணு சிட்டுவோட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. கோகோ குருவி தன்னோட பொண்ணை காட்டுல பாதுகாப்பா வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. ஆனா சிட்டு தன்னோட அம்மா பேச்ச கேட்காம காட்டுல சுதந்திரமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுது. இதனாலேயே இவங்க ரெண்டு பேத்துக்கும் எப்பயும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் போல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சண்டை பெருசாகி சிட்டு அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு காட்டை விட்டு வெளில போயிருச்சு.
என்ன கோகோ, எப்படி இருக்க? எங்க சிட்டுவை காணோம்? நீ மட்டும் இங்க தனியா நிக்கிற?
இருக்கே மீனு, இந்த சிட்டு என்கிட்ட கோச்சுக்கிட்டு எங்க போச்சுனே தெரியல. எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
என்ன கோகோ சொல்ற? சிட்டுவை காணுமா? வா, நம்ம போய் தேடலாம்.
கோகோவும் மீனுவும் சேர்ந்து சிட்டுவை தேடுறதுக்காண்டி காட்டுக்குள்ள போறாங்க.
கோகோ, அங்க பாரேன், ஒரு காகம் நிக்குது. வா, அதுல போய் கேட்கலாம்.
நீங்க யாரு? ஊருக்கு புதுசா இருக்கு, உங்களை இங்க பார்த்ததே இல்லையே. என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல காகம், நாங்க பக்கத்து காட்டுல இருந்து என்னோட பொண்ணை தேடி வந்திருக்கோம். என் பொண்ணை பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருப்பா. இந்த பக்கம் போறத நீங்க பாத்தீங்களா?
ஓ, அந்த குருவியா? நான் மலைப்பகுதி பக்கமா வரும்போது அது கோவமா அந்த பக்கம் போச்சு. நீங்க அந்த பக்கமா போய் தேடுங்க, இருக்கும்.
அந்த காகம் சொன்ன பேச்ச கேட்டு கோகோவும் மீனுவும் சிட்டுவை தேடி மலை பக்கமா போறாங்க. மீனு மீனு, அங்க பாரு, ஒரு மான் இருக்குது, வா அதுகிட்ட போய் கேட்கலாம்.
மானாரே, இந்த பக்கமா மஞ்சள் கலர்ல ஒரு குருவி போனதை நீங்க பாத்தீங்களா?
ஓ, அந்த மஞ்ச குருவியா? அது நான் ஆத்தங்கரையோரம் தண்ணி குடிக்கும் போது பார்த்தேன்.
அதுக்கப்புறமா மானு சொன்ன பேச்ச கேட்டு கோகோவும் மீனுவும் அந்த ஆறை நோக்கி போறாங்க.
என்ன கோகோ, நதிக்கும் வந்துட்டோம், எங்கேயும் சிட்டுவை காணுமே.
அங்க பாரு மீனு, அங்க ஒரு குட்டி குரங்கு விளையாண்டுகிட்டு இருக்கு. அதுகிட்ட போய் கேட்கலாமா? குரங்கு, இந்த வழியா ஒரு குட்டி பறவை வந்ததை நீங்க பாத்தீங்களா?
என்ன அது சின்ன குருவியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நானே இப்பதான் வந்தேன். இவ்வளவு நேரமா அந்த முதல்ல தான் இங்க இருந்துச்சு. இப்ப அதுகிட்ட போய் கேளுங்க.
முதலையே, இந்த ஆத்தங்கரையில ஏதாவது ஒரு குட்டி பறவை இருந்ததை பாத்தீங்களா?
எனக்கே வயசாயிருச்சு. சின்ன சின்ன பறவைங்களெல்லாம் என்னால பார்க்க முடியாது. ஆனா ஒரு புறா என் மேல ஏறி உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. நீ வேணா அந்த புறா கிட்ட போய் கேட்டு பாரு, ஏதாச்சும் தெரியும்.
கோகோ, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம இங்க கொஞ்ச நேரம் உட்காந்து போலாமா?
மீனு, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஆனா இந்த சிட்டு எங்க போச்சுன்னே தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது.
கவலைப்படாத கோகோ, நம்ம போய் அந்த புறா கிட்ட கேட்கலாம்.
கோகோக்கு ஆறுதல் சொல்லிட்டு கோகோவும் மீனுவும் புறாவை தேடி போறாங்க.
அங்க பாரு கோகோ, நம்ம தேடி வந்த புறா அங்க இருக்கு. வா போய் கேட்கலாம்.
என்ன கோகோ, இவ்வளவு தூரம் வந்திருக்க? ஒன்ன பாக்குறதுக்காண்டி தான் வந்தேன். என்ன பார்க்கவா? என்ன விஷயம் கோகோ? புறாவே, நீ ஆத்தங்கரையில இருக்கும்போது சிட்டு அங்க இருந்திருக்கா, நீ பாத்தியா? ஆமா கோகோ, நான் ஆத்தங்கரையில இருக்கும்போது சிட்டு அங்கதான் இருந்தா. எதுக்காக சிட்டு நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு உன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்ததா அவ என்கிட்ட சொன்னாளே. இல்ல புறா, சிட்டு என்கிட்ட சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு வந்துட்டா. காலையில இருந்து அவளை தேடிக்கிட்டு இருக்கோம், எங்க போனானே தெரியல. நீ கவலைப்படாத கோகோ, சிட்டு இங்கதான் எங்கேயாச்சும் பக்கத்துல இருப்பா. நீ போய் தேடு, கண்டிப்பா அவ கிடைச்சிருவா. ஐயோ, நான் எங்க இருக்கேனே தெரியலையே. அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியில வந்தது என்னோட தப்பு தான். இப்ப எனக்கு எப்படி வீட்டுக்கு போகணும்னு வேற தெரியல.
என்ன மச்சான், வாழ்க்கையே ரொம்ப போராக இருக்குது. காலையிலேருந்து சாப்பிட கூட எதுவும் கிடைக்கல. என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
ஆமா மச்சான், எனக்கும் பசிக்கதான் செய்யுது. டேய் அங்க பாருடா, ஒரு குருவி அழுதுகிட்டு இருக்கு. வா, அது தந்திரமா பேசி நம்ம சாப்பிட்டுறலாம். ஏய் குட்டி குருவி, என்னாச்சு? தனியா நின்னு அழுதுகிட்டு இருக்க?
அதுவா, நான் எங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு இந்த பக்கமாக வந்துட்டேன். எனக்கு திருப்பி வீட்டுக்கு போகணும். ஆனால் எப்படி போகணும்னு வழி தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஓஹோ, நீ தான் அந்த காணாம போன சிட்டுக்குருவியா? உங்க அம்மா காலையில இருந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. வா, உங்க அம்மா கிட்ட நான் கூட்டு போறேன். அச்சச்சோ, இருட்டாயிருச்சே. சரி சரி, காலையில உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுறேன்.
மச்சான், அதான் நம்ம குகை இருக்குல்ல, அங்கே தங்க வச்சிடலாமா அந்த குருவியை?
ஆ ஆமா மச்சான், அங்க தங்க வச்சுட்டு காலையில கொண்டு போய் அவங்க அம்மாட்ட விட்டுருவோம். குருவியே, நீ இங்க பத்திரமா இரு, உனக்காக நான் வெளியில போய் உணவு கொண்டு வரேன்.
அடுத்த கொஞ்ச நேரத்துல காட்டுல இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. கோகோவும் மீனுவும் ஒரு இடத்துல தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில சிட்டு இருக்கிற குகையை நோக்கி கரடி போகுது. குகைக்குள்ள இருக்கிற சிட்டு அவங்க அம்மாவை நினைச்சு ரொம்ப அழுகுது.
நான் அம்மாவை பார்க்கணும், அம்மா கிட்ட போகணும்.
என்ன ஏதோ அழுகிற சத்தம் கேக்குது? அதுவும் நம்ம குகைக்குள்ள. போய் யாருன்னு பாப்போம். என்ன குட்டி குருவியே, ஏன் குகைக்குள்ள வந்து அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? சொல்லு.
அது வந்து கரடி மாமா.
Flashback.
அதுக்கப்புறம் கரடி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சிட்டு சொல்லுது.
அந்த நரிகளை நம்பியா வந்த? சரி, அந்த நரிக கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி உங்க அம்மா கிட்ட உன்னை கூட்டு போறேன். சரியா? அழுகாத அழுகாத.
அதுக்கப்புறம் நரிக ரெண்டு பேரும் குகையை நோக்கி வராங்க. நரிக வரத பார்த்த கரடி நரி கூட சண்டை போடுது.
வாடா மச்சான் வாடா, அடிதாங்க முடியல, ஓடிடலாம், ஓடுறா ஓடுறா ஓடுறா.
கரடி நரிகளோட சண்டை போட்டு சிட்டுவை காப்பாத்தி சிட்டுவோட அம்மாவான கோகோ கிட்ட சிட்டுவை கூட்டிட்டு போகுது. அதுக்கப்புறமா சிட்டுவை பார்த்த கோகோ ரொம்ப சந்தோஷப்படுது.
அம்மா, நான் உன்கிட்ட சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போனது என்னோட தப்பு தான். என்னை மன்னிச்சிடுமா. நான் வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா எனக்கு நிறைய ஆபத்து வந்துச்சு. அந்த ஆபத்துல இருந்து கரடி மாமா தான் என்னை காப்பாத்தி இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க.
கரடியாரே, என்னோட சிட்டை கூட்டிட்டு வந்து இங்க விட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
கோகோ, நீ எனக்கு நன்றி சொல்ல தேவையில்லை. அன்னைக்கு ஒரு நாள் நான் பசியோட களைப்பா இருக்கும்போது எனக்கு அந்த ஆத்துல இருந்து மீனை எடுத்து என் பசிய போக்குனேன். அதுக்கு நன்றி கடனாத்தான் உன்னோட சிட்டை உனக்கு பாதுகாப்பா இப்ப ஒப்படைச்சிருக்கேன்.
இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ஒரு குறள் ஞாபகம் வருது. அது என்ன அப்படின்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தவங்க நமக்கு தேவைப்படும் போது சின்னதா உதவி செஞ்சாலும் அது இந்த உலகத்தை விட பெருசா இருக்கும்.